வணக்கம் மகளே. நேற்று இரவு ஒரு மிக முக்கிய அறிவிப்பு வந்து இந்திய உள்துறை அமைச்சகம் வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, நாடு முழுவதும் மே 7ஆம் தேதி போர்க்கால அந்த எமர்ஜென்சி ட்ரில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு போர் நடந்துச்சுன்னா போர்க்காலத்தில் வந்து அந்நிய நாட்டு ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்து இந்தியாக்குள்ளே பூந்து குண்டு போட்டுச்சுனாலோ மிசைல் அட்டாக் ஏற்பட்டுச்சுனாலோ ஒரு எவாக்குவேஷன் பண்ணணும். அது மாதிரியான ஒரு ஒத்திகை பயிற்சி வந்து நாளைக்கு நடைபெறும், அதாவது 7ஆம் தேதி நடைபெறணும் அப்படின்னு சொல்லி எல்லா மாநில அரசுகளுக்கும் வந்து உத்தரவிட்டிருக்காங்க. குறிப்பாக எல்லைப்பகுதி மாநிலங்களுக்கு குஜராத், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், இது போன்ற பஞ்சாப், இது போன்ற எல்லைப்புற மாநிலங்கள் மாநில அரசுகள் வந்து இந்த ஏற்பாட்டை பண்ணணும் அப்படின்னு சொல்லி, அப்புறம் வந்து இந்த பிளாக் அவுட் மெத்தடாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படின்னா வந்து எதிரி நாட்டு போர் விமானங்கள் வந்து உள்ள இந்தியாக்குள்ளே வந்து குண்டு போட்டுச்சு அப்படின்னா முக்கியமான இடங்களை வந்து பிளாக் அவுட் பண்ணிடுவாங்க. இந்த லைட் வந்து அவங்களுக்கு தெரியாது. இப்போ இந்தியா மாதிரி மிகப்பெரிய நாடுகள் வந்து இது எதிரி நாட்டுக்குள்ளே உள்ள வந்து குண்டு போடுது அப்படின்னா நம்ம சைடில் வந்து கோஆர்டினேட் செட் பண்ணுவோம். முக்கியமான உங்களுக்கு வந்து ஒரு எரிபொருள் தொழிற்சாலை, சுத்திகரிப்பு நிலையம், அவங்களுடைய ஆர்மி பேஸு, இது மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நம்ம வந்து கோஆர்டினேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணி அதிலிருந்து நம்ம மிசைலை லான்ச் பண்ணுவோம். இதில் இன்னொரு இது வந்து இந்த லைட்டும் வந்து இரவு நேரங்களில் இருக்கிற மின்சார வெளிச்சத்தில் வந்து அந்த லைட் வந்து அவங்களுக்கு ஒரு கைடனாகவும் பயன்படும். அதனால வந்து அதை பிளாக் அவுட் பண்ணுவாங்க. இது போன்ற பயிற்சிகளை வந்து மே 7ஆம் தேதி நடத்தணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து இந்த சைரன்ஸு வந்து உங்களுக்கு வந்து அபாய ஒலி எழுப்புறதுக்கான சைரன்ஸ் எல்லாம் வந்து அந்த மாவட்டங்களில் வந்து நிறுவுங்க, கம்யூனிகேட் பண்ணணும், மைக்கெல்லாம் நிறுவாங்க. ஸோ ஒரு முக்கிய அறிவிப்புகள்லாம் நம்ம வந்து பழைய காலத்தில் வந்து இந்த தண்டோரா போடுற மாதிரி சைரன் இது ஸ்பீக்கர்ஸ்லாம் வந்து இது பண்ணி அவங்க வந்து மைக்கில் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க, என்ன போய்கிட்டு இருக்கு, என்ன வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது போன்ற போர்க்கால ஒத்திகை பயிற்சிகளை வந்து மாநில அரசுகள் செய்யணும் மே 7ஆம் தேதி அப்படின்னு சொல்லிட்டு உள்துறை அமைச்சகம் உத்தரவு போட்டிருக்காங்க. இதிலிருந்து கிட்டத்தட்ட வந்து போர் நடக்க போது அது என்ன என்று அப்படிங்கிறது வந்து ஆர்மி ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அது வந்து கொஞ்சம் ரகசியமாக வந்து வச்சுருக்காங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரியுது. என்ன ரீசன் அப்படின்னா சர்ப்ரைஸ் அட்டாக் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லி வச்சுட்டு அடித்தா அவங்க தயாராக இருப்பாங்க. அதனால வந்து எல்லா ஏற்பாடுகள் முன்னேற்பாடுகளையும் செய்து வச்சு விட்டு திடீர்னு ஒரு நாள் வந்து அட்டாக் பண்ணுறதுக்கான வேலைகள் வந்து நடைபெறுது அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியுது. இதற்கிடையில் நேற்று எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி, பாரத பிரதமர் மோடி இவங்கெல்லாம் வந்து சந்தித்து பேசியிருக்காங்க. அவங்க வந்து போர் பற்றி தான் பேசினாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. இருந்தாலும் இந்த சமயத்தில் முக்கியமான சந்திப்புகள் நிகழுது அப்படின்னா கிட்டத்தட்ட இது சம்பந்தமாக பேசியிருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு மீடியா செய்தி வந்து பரவிக்கிட்டு இருக்கு. ராகுல் காந்தியின் சந்திப்புக்கு அடுத்து அஜித் தோவல் வந்து பிரதமர் மோடியை வந்து சந்தித்து பேசியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் பிரதமர் அவர்கள் தனித்தனியே முப்படைகளின் தளபதியை தனியாகவும், வான்படை, கப்பற்படை, தடைப்படை தளபதிகளை தனித்தனியாகவும் வந்து சந்தித்து ஆலோசனை நடந்திருக்கு. வான்படை தளபதியோட மிக நீண்ட நேரம் வந்து ஆலோசனையில் ஈடுபட்டிருக்காரு. காரணம் என்ன, எந்த ஒரு போருமே முதல்ல ஆரம்பிக்கிறது வந்து வான்படை தான். அவங்க தான் போயிட்டு முக்கியமான இலக்குகளெல்லாம் தாக்கி தரைப்படைக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு இது கொடுப்பாங்க, எங்கே வரலாம், எங்கே எதிரிகள் இல்லை, எதையெல்லாம் அவங்க காலி பண்ணிட்டாங்க, இது மாதிரியான சமிக்கைகளை வந்து தரைப்படைக்கு கொடுப்பாங்க. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு மீட்டிங்காக கருதப்படுது மக்களே. ஸோ இந்த 26 பேர் அந்த தீவிரவாதத்தால் கொல்லப்பட்ட இந்த மக்களுக்கு சரியான பதிலடி வந்து இதுக்கு சார்பாக இந்த தீவிரவாத அட்டாக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய பதிலடி வந்து இந்தியா கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. இதற்கு இடையில துருக்கி வந்து ஏற்கனவே வந்து ஒரு 5-6 லாஜிஸ்டிக் ஃப்ளைட்ஸ் வந்து இறங்கியிருக்கு, நிறைய வெப்பன்ஸ்லாம் கொண்டாந்து இறக்கியிருக்காங்க. இதற்கு இடையில வந்து அவங்களுடைய ஒரு போர் கப்பல் வந்து கராச்சி துறைமுகத்துக்கு வந்திருக்கு. இது வந்து கண்டிப்பாக இந்தியாவை வந்து சினமூட்டும் செய்தி தான். ஆனால் வந்து இந்தியா இதெல்லாம் எதிர்பார்த்தது தான். நமக்கு தெரியும் வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவு கொடுத்துச்சு அப்படின்னா லாஜிஸ்டிக் சப்ளைஸ் வந்து சைனா செய்யும். உங்களுக்கு வந்து துருக்கி வந்து மிக கடுமையான அளவில் வந்து பாகிஸ்தானுக்கு வந்து உதவி பண்ணுவாங்க அப்படிங்கிறது இந்தியா ஏற்கனவே கணித்திருந்தது தான். தற்சமயத்துக்கு துருக்கியோட போர்க்கப்பல் வந்து கராச்சி துறைமுகத்தில் இருக்குது. போர் ஏற்படும் பட்சத்தில் இந்த கப்பல் வந்து திருப்பி செல்லுமா அப்படிங்கிறது உண்மையிலேயே வந்து ஒரு கேள்விக்குறி தான். இதற்கு இடையில வந்து பாகிஸ்தான் வந்து நம்ம இந்திய பாதுகாப்புத்துறை நிறுவனங்கள் மேலே வந்து ஒரு சைபர் அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஒரு சில இணையதளங்களை வந்து ஊடுருவிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் செய்தி பரவுது. நம்மளுடைய சைபர் எக்ஸ்பர்ட்லாம் வந்து அதை வந்து தடுக்கும் வேலைகளை வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க மக்களே. நம்ம வந்து இந்த இந்திய பாகிஸ்தான் டென்ஷனை வந்து நம்ம டெய்லி நம்ம வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதற்கிடையில வந்து பாகிஸ்தான் வந்து ஒரு மூன்றாம் உலக நாடை வச்சு ஒரு விசாரணை கமிஷன் அமைக்கணும் இந்த பெஹல்காம் தாக்குதலை பற்றி அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சுருந்தாங்க பாகிஸ்தான். அதுக்கு வந்து மலேசிய பிரதமர் வந்து நாங்கள் வந்து அதை ஆதரிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து நேற்று அறிவிச்சிருக்காப்புல. மலேசிய பிரதமர் வந்து பாகிஸ்தான் பிரதமரோட டெலிஃபோன் உரையாடலுக்கு அப்புறம் இந்த அறிவிப்பு வந்து அவர் கொடுத்துருக்காரு. எது எப்படி நடந்தாலும் பாதிக்கப்பட்டது இந்தியா, இதற்கான தண்டனை வந்து பாகிஸ்தான் நிச்சயம் பெறும்ங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நாளை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.